குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிய விட்டுருங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போது இதில் கொத்தமல்லி கொஞ்சமும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒன்றரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இதெல்லாமே ஒன்றாவே நான் சேர்த்துக்கிறேன். ஒன்றா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது போல் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த கறி குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மட்டன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை நான் இப்போது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கறியை நல்லா கிண்டிட்டேன். அதில் தேவையான மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு கரண்டி அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இதில் ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணியும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி நல்லா நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டு இதில் தேங்காய் அரை மூடி அளவுக்கு அரைச்சி இப்போது சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஓப்பன் பண்ணி தேங்காய் இந்த பாருங்கள், இப்போ நல்லா பேஸ்ட்டு மாதிரி தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காயில் கொஞ்சமாக உடச்சக்கல்ல சேர்த்து அரைச்சிக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சின்னா போதும், சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் அரைக்கும் போது நான் உடச்சக்கல்ல சேர்த்தேன்னு சொன்னேன்ல, அதில் முந்திரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப் மல்லித்தூளோட அளவு, தண்ணியோட அளவு எல்லாமே நம்ம தேவைக்கேற்ப தாங்க. நல்லா குருமா மாதிரி வரணுன்னா இந்த மாதிரி தண்ணி சேர்த்து சூப்பராக செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சுல்ல, அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இந்த குருமா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மட்டன் குருமா இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.